எட்டாவது நாள் இன்னைக்கு நம்ம லைவ்ல இது எட்டாவது நாள் நம்ம பார்த்துட்ருக்கோம். For I am the Lord who heals you. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்ற வார்த்தையை இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாங்க. இந்த வார்த்தையிலிருந்து ஆண்டவர் நம்ம மத்தியிலே பெரிதான காரியங்களை பேசுவாங்க. நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், நான் அற்புதம் செய்கிறவர், அதிசயம் செய்கிறவர். பரிகாரி அப்படின்னா ஓகே, முதல்ல இந்த வசனத்திற்குரிய காரியத்தை பார்த்துடலாம். இந்த வசனத்தில், இந்த அதிகாரத்தில் 15வது அதிகாரத்தில் 22லேருந்து 23 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். செங்கடலை ரெண்டாக பிளந்து அதற்குள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வரும்போது மாறா அப்படின்ற ஒரு இடத்துல வராங்க. அந்த மாறான்ற இடத்துல வரும்போது அவங்களுடைய எல்லா தண்ணி குடிக்கணும், தாகமாக இருக்குதுன்னு தண்ணி குடிக்கும்போது அந்த ஊருக்கேற்ற பேர், அதாவது அந்த ஊருக்கேற்ற மாதிரியே பேரும் இருக்குது, பேருக்கேற்ற மாதிரி பொருளும் என்ன பண்ணுது. மாறா அப்படின்னா கசப்பு. அந்த அவங்க இருக்கிற இடத்துல இருக்க தண்ணி வந்து கசப்பாக இருக்குது. இந்த கசப்பாக இருக்கிறதுனால முதல் முறுமுறுப்பு அங்கே வருது. மாறான்ற இடத்துல தண்ணி இல்லாததுனால பிரச்சனையினால அங்கே ஒரு முறுமுறுப்பு வருது. என்ன முறுமுறுப்புனா, எங்களுக்கு தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, எங்களை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்து எங்களை சாக வைக்கவா பார்க்குற அப்படின்னு சொல்லி எல்லா ஜனங்களும் மோசேக்கு விரோதமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மோசே ஆண்டவருடைய சமூகத்தில் போகும்போது ஆண்டவர் சொல்கிறாங்க, சில காரியங்கள்லாம் பேசிட்டு இந்த ஒரு மரத்தில் இருக்கிற கிளையை எடுத்துகிட்டு போய் போடுப்பா, சுகம், அந்த தண்ணீர் வந்து மாறான்ற கசப்பு மாறும் அப்படின்னு சொன்னோடனே மோசே அப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் 26வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாங்க, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செவியானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவிகொடு, அவருடைய நியாயங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதியை ஒன்றும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாங்க. முறுமுறுத்துட்டாங்க. முறுமுறுத்ததுக்கப்புறம் அற்புதம் நடந்துருச்சு. அற்புதம் நடந்ததுக்கப்புறம் ஆண்டவர் சொல்கிறாங்க, இந்த வசனத்தை முழுவதுமாய் சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறாங்க, நானே உன் பரிகாரியாகிய. அப்போ இதற்குள்ள அநேக வார்த்தைகள் அடங்கி இருக்கு. இதற்குள்ள அநேக ரகசியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறாங்க. அந்த சில காரியங்களை மட்டும் சொல்கிறார். பரிகாரி அப்படின்னா மருத்துவர் இல்லை வைத்தியர், சுகப்படுத்துவர் அப்படின்ற அர்த்தம் என்ன பண்ணலாம். நான் தமிழ் டிரான்ஸ்லேஷனில், அதாவது நம்மக்கிட்ட இருக்க கூகுள்லேயே சர்ச் பண்ணி பரிகாரினா என்னன்னு தேடும்போது அதில் சொன்னது மருத்துவர், பரிகாரி அப்படின்ற வார்த்தையை என்ன பண்ணுது, பயன்படுத்துது. அப்போ இந்த இடத்துல நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், சுகப்படுத்துகிற கர்த்தர் அப்படின்ற ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போ சுகப்படுத்துகிற ஆண்டவர்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்க எல்லா காரியத்தையும் ஆண்டவர் தான் என்ன பண்ணுவாங்க, சுகப்படுத்துவாங்க. அப்போ யோசித்து பாருங்க, மாறான்ற ஒரு இடத்துல அற்புதம் நடக்குது. மாறான்ற ஒரு இடத்துல கசப்பான காரியம் ஆண்டவர் மாற்றி தராங்க. அப்போ அந்த இடத்துல ஆண்டவர் சொல்லிட்டு உனக்கு அற்புதத்தை செய்வேன் அப்படின்ற ஒரு அடையாளத்தையும் வச்சுட்டு ஆண்டவர் இங்கே தெளிவாக சொல்கிறாங்க, பரிகாரியாகிய கர்த்தர், நானே உன் பரிகாரியாகிய, உனக்கு சுகப்படுத்துகிறவர், உனக்கு அற்புதம் பண்ணுறவங்க, உனக்கு தேவையெல்லாம் சந்திக்கிறவங்க, உன்னுடைய எல்லா காரியத்துக்கும் முன்னாடி இருந்து உனக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஒரே ஒரு தகப்பன், ஒரே ஒரு கர்த்தர் யாருன்னா நான் மட்டும்தான் அப்படின்றத இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெளிவாக ஆண்டவர் சொல்கிறாங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சில காரியங்களை சொல்கிறாங்க. நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்றதுக்கு முன்னாடி நீ சில காரியங்களை என் வாழ்க்கை, நீ சில காரியங்களில் தெளிவாக இருந்துக்கணும்பா. இந்த விஷயத்தில் நீ தெளிவாக இருந்தனா பிரச்சனை இல்லை, இந்த விஷயத்தில் நீ தெளிவாக இல்லையேனா தான் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரும்ன்றத ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாங்க. என்ன காரியம்னா, சத்தத்தை கவனமாய் கேட்க வேண்டும். அதே வசனம் 25வது வசனத்தில், 26வது வசனத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாங்க, என் சத்தத்தை நீ கவனமாக என்ன பண்ணணும், கேட்கணும். அவர் பார்வைக்கு, என் பார்வைக்கு செவ்வையானபடி நீ என்ன பண்ணணும், செய்யணும். என் கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும், நியமங்களை கடைபிடிக்கணும். 4 காரியங்களை இங்கே இந்த வசனத்தில் தெளிவாக சொல்கிறாங்க. முதலாவது, சத்தத்தை கவனமாக கேட்கணும். நம்முடைய வாழ்க்கையில் சத்தத்தை என்ன பண்ணணும், உலகத்தில் அநேக விதமான சத்தங்கள் இருக்குது. அந்த சத்தங்கள் எது கர்த்தருடைய சத்தம் அப்படின்றத நம்ம தெளிவாக என்ன பண்ணணும், கேட்கணும். அதனால தான் அநேகர் சொல்லுவாங்க, பிரசங்கம் பண்ணுறவங்க 1000 பிரசங்கம் பண்ணுவாங்க, ஆனால் வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கா, வேதம் நமக்கு சரியாக சொல்லியிருக்கா அப்படின்றத வேதத்தை படித்து அதுக்கப்புறம் என்ன பண்ணணும். அநேகர் சொல்லுவாங்க, வேதத்தை படிச்சுட்டு வேதம் கரெக்டாக சொல்லுதா அப்படின்றத ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஒருவேளை வேதம் சரியாக சொல்லலைன்னா வேதம் எதை சரியாக சொல்லுதோ அதை என்ன பண்ணணும், பின்பற்றணும்னு என்ன பண்ணுவாங்க. அப்போ சத்தத்தை தெளிவாக கேட்கணும். உலகத்தில் 1000 சத்தங்கள் உண்டு. இப்போ நான் கூட லைவ் போட்டு நான் கூட என்ன பண்ணுறேன், பேசிகிட்ருக்கேன். என் சத்தம் கூட என்ன பண்ணும், ஆனால் என் சத்தத்தையும் நீங்கள் என்ன பண்ணணும், சரியாக தப்பான்றதை நீங்கள் வேதத்திலிருந்து வேதத்தின் சத்தத்தை என்ன பண்ணணும், சத்தத்தை கவனமாய் கேட்கணும். அடுத்தது, அவர் பார்வைக்கு செவ்வையானவைகளை என்ன பண்ணணும், கர்த்தருடைய பார்வைக்கு செவ்வையானது, கர்த்தர் எது சரின்னு சொல்கிறாங்களோ, கர்த்தர் எது நன்மையான காரியம் சொல்கிறாங்களோ அந்த பாதையில் என்ன பண்ணணும். இந்த உலகத்தில் 2 விதமான பாதைகள் உண்டு. ஒரு பாதை பரலோகத்திற்கு ஒரு பாதை இடுக்கமான வழியில் போகிற பாதை, இன்னொரு பாதை அகலமாக போகிற பாதை. அது ரெண்டு பாதையிலையும் ஒரு பாதையில் போகிறவங்க கூட்டம் அதே அநேகம், அதாவது விசாலமான பாதையில் போகிறவங்க அநேகம், ஆனால் குறுகலான பாதையில் போகிறவங்க கம்மி. நான் ஒரு ஃபோட்டோவை இப்படி பார்த்தேன். அந்த ஃபோட்டோ எப்படி இருந்துச்சுன்னா, ஆண்டவர் விசுவாசிக்கிறவங்க அநேகர். அந்த ஃபோட்டோவில் அந்த விசுவாசிக்கிறவர்கள் அப்படின்ற இடத்துல கூட்டம் நிறையா இருக்குது. ஆனால் ஒபே பண்ணுறவங்க, கீழ்ப்படுகிறவங்க அப்படின்றதுல ஒரு சில பேர் தான் நடக்கிற மாதிரி அந்த ஃபோட்டோவில் இமேஜில் இருக்குது. நீங்களும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்போ யோசித்து பாருங்கள், அவர் பார்வைக்கு செவ்வையானவைகளை செய்யணும்னா அவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக என்ன பண்ணணும்னா இருந்தால் மட்டும்தான் அவருடைய செவ்வையான பாதையில் என்ன பண்ண முடியும், கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும். ஆண்டவர் சொல்கிற கட்டளை மூன்றாவது காரியம், ஆண்டவர் சொல்கிற கட்டளைகள். வேதத்தில் அநேக கட்டளைகள் உண்டு. அதில் மிகப்பெரிய கட்டளைகள் ஆண்டவர் நமக்கு கொடுத்த பிரதான கட்டளை, உன்னை நேசிக்கிறது போல பிறனையும் என்ன பண்ணு. நமக்கு பிரச்சனை, நமக்கு போராட்டம் ஆயிரம், ஆனால் அதை மற்றவர்களிடத்துல காட்டுறதை காட்டிலும் அன்பை காட்டுறதுல நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். நியமங்களை கடைபிடிக்கணும். இது இருக்கிறதுலே மிக முக்கியமானது. நியமங்களை, ஆண்டவர் சொல்கிற நியமங்கள் இருக்குது தெரியுமா? அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், உண்மையான பாதையில் நடக்கணும், செவ்வையான பாதையில் நடக்கணும்னு ஆண்டவர் அநேக காரியங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதை கடைபிடித்து நடக்கணும். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு ப்ராமிஸை தராங்க. எப்படிப்பட்ட ப்ராமிஸ் தெரியுமா? எகிப்திற்கு உண்டான, நான் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதி ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். இந்த இடத்துல வசனம் அழகாக சொல்லும், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். அப்போ எகிப்தியர்களுக்கு வியாதி என்ன வியாதி வந்துச்சுன்றது உங்களுக்கு, சாரி மன்னிச்சிருங்க, ஓகே, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் என்ன அப்படின்றது நம்ம வேதத்தை திறந்து பார்த்தா தெரியும். 10 விதமான வாதைகள் வந்தது. அந்த வாதைகள் எல்லாமே முதல்ல பார்க்க சாதாரணமாக தான் இருந்தது. ஆனால் பின்னாடி திரும்பி பார்த்தா எகிப்தியர்களுடைய எல்லா பொருளாதாரமும் சரி, எல்லா விதமான சுகமும் பலனும் எல்லாமே குன்றி போயிடுச்சு. சரி, இதுதான் அப்படின்னா பார்த்தா கடைசியாக 10வது ஒரு அற்புதம் நடக்குது. அது அவங்களுடைய குடும்பத்தையே ஆட்டி உலுக்கிடுச்சு. இப்போ யோசித்து பாருங்க, எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதியும் ஒன்றையும் உனக்கு நான் வரப்பண்ணேன்னு ஆண்டவர் சொல்கிறாங்கன்னா, அப்போ ஆண்டவர் நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க அப்படின்றத யோசித்து பார்க்கணும். நான் உனக்கு வர பண்ண மாட்டேன், ஆனால் நீ என்னுடைய சத்தத்தை என்ன பண்ணணும், நீ என்னுடைய வார்த்தைகளை கேட்கணும், நீ என்னுடைய வார்த்தையின்படி என்ன பண்ணணும். இந்த இடத்துல வசனம் அதை தான் சொல்லுகிறது, நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அவர்தான் கர்த்தர், அவர் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்னு சொல்றோம். அவர் சுகப்படுத்துகிறவர் அவர்தான், வியாதியை குணப்படுத்துகிறவர் அவர்தான், காயங்களை கட்டுகிறவர் அவர்தான், நம்மளை பலப்படுத்துகிறவர் அவர்தான், நம்மளை சுகப்படுத்துகிறவர் அவர்தான், நம்முடைய எல்லா விதமான சூழ்நிலையிலும் நம்ம கூட இருந்து நடத்துகிறவர் அவர்தான். அதனால்தான் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில ஸ்டில் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் ஸ்டில் நம்முடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கையில இன்னும் குணப்படுத்தி கொண்டிருக்கிறார்ன்ற காரணம் என்னன்னா, அவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மருத்துவர் அப்படின்ற ஒரு இடத்துல என்ன பண்றாங்க, அவர் என் பரிகாரியாகிய கர்த்தர் நானே. அந்த இடத்துல ஆண்டவர் வேற யாரையும் சிங்குலர் அப்படின்ற ஒரு வார்த்தை, அவர் மட்டுமே, அவரே. For I am the Lord, for I am the Lord, நான் மட்டும்தான் அப்படின்றத ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, தெளிவாக சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் அநேக காரியங்கள் உண்டு, அநேக விதமான காரியங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் தெளிவாக இந்த காலை வேளையில் சொல்கிறாங்க, அவர் ஒருவரே, அவரே பெரிதான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிற தகப்பன், அவரே அற்புதங்களை செய்கிற தகப்பன், அவரே அதிசயங்களை செய்கிற தகப்பன். நம்ம வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும், நம்முடைய வாழ்க்கையில எல்லா விதமான காரியங்களிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிற ஒருவரே யாருன்னா நாம் ஆராதிக்கிற இயேசு மட்டுமே. அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய ஒவ்வொரு நாளும் ஆசையா இருக்கிறாங்க. ஆனால் நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு, நம் கர்த்தருடைய வசனத்திற்கு, நாம் கர்த்தருடைய வேதத்திற்கு ஒவ்வொரு நாளும் பிரியமாய் நடக்கும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை என்ன பண்ணுவாங்க, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அற்புதங்களை செய்வாங்க. யோசித்து பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வெளியே வருவாங்கன்னு நினைச்சு பார்க்கல. ஆனா ஆண்டவர் வெளியே கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அநேக முறுமுறுப்புகளை செய்தாங்க. ஆனா ஆண்டவர் அவர்களுடைய சில காரியங்களை ஆண்டவர் சொல்லிட்டே இருக்காங்க. யோசித்து பாருங்க, அநேக ஜனங்கள் எகிப்திலிருந்து கடந்து வந்தவங்க. ஆனா அவர்கள் தலைமுறையில கடந்து வந்த தலைமுறையில வெறும் 2 பேர் தான் கானான் தேசத்துக்குள்ள போறாங்கன்னா, அப்ப அந்த 2 பேர் கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்ப ஆண்டவர் சொன்ன இங்க எல்லா விஷயத்தையும் அவங்க செய்தாங்க. சத்தத்தை கவனமா கேட்டாங்க, அவர் பார்வைக்கு செவியானதை செய்தாங்க, அவருடைய கட்டளைக்கு செவி கொடுத்தாங்க, நியமங்கள் யாவையும் கை கொண்டாங்க. இது எல்லாத்தையும் 2 பேர் தெளிவா செய்ததுனால ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்துக்குள்ள போனாங்க. கானான் தேசம் அப்படின்ற ஒரு ஊருக்குள்ள அவங்க என்ன பண்ணாங்கன்னா போனாங்க. அந்த சுதந்திரமான தேசத்துக்குள்ள என்ன பண்ணாங்க, போனாங்க. எகிப்து தேசத்துல ஆண்டவர் நான் எல்லாரையும் கொண்டு போவேன்னு சொல்லும்போது யாருமே கர்த்தருடைய சத்தத்தை கேட்கல, யாருமே கர்த்தருக்கு செவியானபடி செய்யலை, எல்லாருமே நியாயங்களை கடைப்பிடிக்கலை, யாருமே அவருடைய கட்டளையின்படி செவி கொடுக்காததுனால ஆண்டவர் எல்லாவற்றையும் இந்த வனாந்தரத்திலேயே என்ன பண்ணிட்டாங்க, அந்த 40 வருஷத்துலேயே அவருடைய வாழ்க்கையை நின்று போயிட்டு. ஆனால் ரெண்டே பேர் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் புரிந்து கொண்டார்கள், எங்களுக்கு பரிகாரியாகிய கர்த்தர், எங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வரட்டும், என்ன போராட்டம் வரட்டும், என்ன கலக்கங்கள் வரட்டும், என்ன வியாதிகள் வரட்டும், என் பரிகாரியாகிய கர்த்தர் ஒருவரே, நான் ஆராதிக்கிற தேவன் மட்டுமே என் பரிகாரியாகிய கர்த்தர் அப்படின்றதுல இந்த ரெண்டு பேர் உறுதியாக இருந்ததுனால அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடந்தது. அவங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதம் அந்த கானான் தேசத்துக்குள்ளே கண்டாங்க. இப்போ யோசித்து பாருங்க, மாறான்ற இடத்துல வரும்போதே ஆண்டவர் தெளிவாக சொல்லிட்டாங்க, இதெல்லாம் செய்யணும்னு சொன்னதை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டிருந்தா, இல்லை இஸ்ரவேல் ஜனங்கள் செவையானபடி செய்திருந்தா அவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக கர்த்தர் பெரிய பெரிய காரியங்களை செய்திருப்பாங்கன்றதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் ஸ்டில் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்து கொண்டு இருக்கிறார். இப்பயும் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்து கொண்டு இருக்கிறார் என்பதற்கு ஆதாரமாய் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர், அவரே நம்முடைய சுகப்படுத்துகிற தேவன், அவரே நம்முடைய பலப்படுத்துகிற தேவன், அவரே நமக்கு தைரியத்தை தருகிற தேவன், அவரே பரிகாரியாகிய கர்த்தர். அந்த பரிகாரியாகிய கர்த்தர் இந்த நாளில் உங்கள் மத்தியிலே பரிகாரியாய் இருந்து அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்து உங்கள் வியாதிகளை உங்களை விட்டு நீக்கி, உங்கள் பலவீனங்களை நீக்கி, ஒருவேளை எகிப்து போல கஷ்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்கிற எல்லாருடைய உள்ளங்களிலும் கர்த்தர் பெரிய அற்புதங்களை செய்வார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாங்க. அப்படியே.